இந்த கருப்பன் சொல்லும் உண்மையை மட்டும் கவனமாக கேட்டுவிட்டு போ. நான் குருவரம் கொடுக்கவே இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. நீயே ஆச்சரியப்படுகின்ற நல்ல விஷயத்தை சொல்வதற்கு இந்த அப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் போது உனக்கு ஏற்படும் இன்னல்கள் எல்லாம் நாளை மாறிவிடும் என்பதுதானே இந்த கருப்பனின் மீது கொண்டுள்ள நம்பிக்கை. ஒருவேளை மாறுமோ மாறாதோ என்று நினைத்து கொண்டு இருக்காதே. மாறினாலும் மாறாவிட்டாலும் என்னை தாங்கி பிடிக்கும் தூணாக என் ஐயன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக மனம் வருத்தப்பட போவதே இல்லை என்று நினைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கு வெற்றியை தருவதற்காக உன் செயலை உனக்கு பதிலாக நான் உன்னோடு சேர்ந்து செய்வதற்கு வந்திருக்கும் போது இறுதியில் நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. எத்தனை காலத்திற்குத்தான் இந்த ஓட்டமும் சாட்டமும், இனி வாழவே முடியாதோ, வீழ்ந்தே விட்டேனே என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, வீழ்ந்தாலும் உனக்கு நல்லதொரு விஷயத்தை நம்பிக்கையான தருணத்திற்கு தருவதற்கு இந்த கருப்பன் நான் உன்னை உன்னை தேடி வந்திருக்கும் போது உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனவன் உனக்காகவே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்காக யார் இருக்கிறார்கள் என்று உண்மையை சொல்வதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்கும் மனம் வருத்தப்படாதே. மனதில் ஓர் ஆயிரம் சோகத்தை வைத்துக்கொண்டு ஓர் ஆயிரம் கேள்விகளோடு வைத்துக்கொண்டு நீ எனக்கான விஷயத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று மனதிற்குள் கவலைகளை வைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, கவனக்குறைவான செயல்களோடு இங்கு செயல்பட்டு கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையின் அடுத்த நிலை அடைய முடியாது. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும் முதல் நீ உன் வாழ்க்கையை நடக்கப் போகும் தருணத்தை எட்டிவிட்டாய். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாகத்தான் மாறப்போகிறது. உனக்கு வேண்டியதை என் ஆசீர்வாதத்தோடு நீ கேட்கின்ற தருணத்திலே தரப்போகும் போது எதை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை மாற்றி கொடுப்பதற்காக இந்த ஐயன் கருப்பனை உன்னை தேடி வந்திருக்கும் போது வரும் நல்ல மாற்றங்களால் உன் வாழ்க்கை வளம் பெறப் போகிறது. இந்த அப்பனின் அருளால் உன் மனக்குறைகள் விரைவில் தீர்ந்து போகத்தான் போகிறது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்று என்னிடம் சொல்லாதே. நீ சொல்லாமலே நான் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் தான் இந்த ஐயனானவன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த தருணமும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. எங்கே செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அங்கே செல்வது மட்டும் உன் வேலை அல்ல. அங்கே சென்றால் உன் வாழ்க்கை மிக பெரும் மாற்றத்தை நோக்கி சென்றும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா?
இதோ அந்த வெற்றியின் தருணத்தை உணர்வதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன் கொள்கைகள் நல்லதாக இருக்கும்போது அதை யாருக்காகவும் எளிதில் நீ விட்டு விட வேண்டாம். உன் மனதில் உனக்கான காரியத்தில் நம்பிக்கை இருப்பதனால் அத்தானே அதில் திறம்பட செயல்பட்டு உனக்கான வெற்றியை இங்கு தீர்மானிக்க முடியும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் வா காலம் பதில் சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றது. நீ எதற்காக மனம் கலங்கினாயும் எப்பொழுதும் தொடர் தோல்விகளை மட்டும் சந்தித்து வருகிறேன் என்று வருந்தாதே. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே. உன் லட்சியை தூக்கி நீ முன்னேறி செல். தொடர் முயற்சிகள் இருந்தால்தான் வாழ்வில் நீ நினைத்தது நிச்சயம் நடத்தி காட்ட முடியும். நமக்கான பாடங்களை நாம் படித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது என்று நீ நினைத்துக்கொள். இல்லை என்று பதில் கிடைத்து கொண்டே இருக்கின்றதே, நான் எப்படி முன்னேறப் போகிறேன் என்று தானே நினைக்கின்றாய். என் தங்கமே, உன் கடினமான பாதையில் உன் லட்சியத்தை நோக்கி உன் லட்சியத்தின் பாதையில் இருந்து நீ முன்னேற்றத்தின் பாதைக்கு சென்று கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்வதை விட நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீயாகவே ஒரு கற்பனை செய்து கொண்டு அப்படியாகி விடுமோ இப்படியாகி விடுமோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். எப்படியாயினும் எனக்கான விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கும் எனக்கான விஷயத்தை புரிய வைப்பதற்கும் தான் என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கை என்னவென்று புரிய வைப்பதற்கு நான் இங்கு உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கும் போது சில எதிர்மறையான எண்ணங்கள் அங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. அது எனக்கு தெரியும் என் தங்கமே. ஆனால் அதை பற்றியெல்லாம் நீ கலங்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம், அதை எண்ணிக்கொண்டேவும் இருக்க வேண்டாம். சிலரின் உண்மை முகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு செல்ல உனக்கான வெற்றியை நான் உனக்கானதாக மாற்ற இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைக்கின்ற விஷயம் எல்லாம் இனி உனக்கு நல்லதை மட்டும்தான் ஏற்படுத்தி தரப்போகிறது. இன்று முதல் உன் தடைகள் அத்துணையும் அகற்றிவிட்டு உனக்கான வெற்றியை தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் துன்பங்களை பற்றியும் உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளை பற்றியும் உன் மனதிற்குள் என்னென்ன கவலைகள் வைத்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டிவிட்டு செல்வதற்கான மனதைரியத்தை நான் தந்து கொண்டேதான் இருப்பேன். என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை கொள்ளும் என் பிள்ளையே, உனக்கான நல்ல செயலை செய்வதற்கு இந்த அப்பன் குடிக்கொண்டு இருக்கும்போது உன் மனதிலே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருக்கும்போது நீ இதை பற்றி தங்க பிள்ளையே மனம் வருந்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். எவ்வளவு விஷயங்களோ நீ கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது படும் நிலையை இவ்வளவு கவலை கொள்கிறாய்? இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையே அல்ல. இதுவெல்லாம் உனக்கு வெற்றியின் தருணமாகத்தான் அமையப் போகிறது. இனியும் சற்றும் யோசிக்காமல் நீ உனக்கான மூளையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு எந்த முறையில் என்ன செய்தால் உனக்கு லாபமும் வெற்றியும் கிடைக்கும் என்று நினைத்து பார். அந்த விஷயத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையெல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இருக்கின்றாய் அல்லவா? அந்த நிம்மதியாக இருக்கின்ற தருணத்தையும் சில பேர் பார்த்து கொண்டு அங்கு உன் மனதிற்குள் மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் மட்டுமல்ல, உன் இல்லத்திற்கும் இங்கு அவப்பெயர்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களை நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுத்து உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எத்தனை சோகங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் அத்தனை சூழ்நிலையிலும் உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைப்பதை தவிர எனக்கு இங்கே வேறு என்ன வேலை இருக்கப் போகிறது? நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ அச்சமோ வேண்டாம். அந்த பயத்தையும் அச்சத்தையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு இனி உனக்கான நல்லதையும் நல்ல நேரத்தையும் வகுத்து விடுவதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. அதற்காகத்தானே இந்த கருப்பன் நான் உழைத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்காக ஒரு பெண் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு என்ன வழிகள் உண்டோ அதை நடத்தி தருவதற்காக வந்திருக்கும் போது நீ தருவதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. யார் முடியவே முடியாது என்று சொன்னாலும் சரி, அவர்கள் மத்தியில் உன்னை தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து தருவதற்குத்தான் என் வேலை அடங்கி கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் இதற்காக எதை எதையோ நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் எதை நினைத்தாலும் என்னிடம் மட்டும்தான் நீ வந்து சரணாகதி அடைகிறாய். எவ்வளவு காலத்திற்கு என்று எண்ணுவதை விட எவ்வளவு காலமானாலும் சரி, என் வாழ்க்கைக்குள் என் அப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது மற்றவர்களுக்கு இடம் கொடுக்க போவதில்லை. இந்த தீயவர்களுக்கு முற்றிலுமாக விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றார் என்று நினைத்துக்கொள். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் நீ ஏமாற்றத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாய் என்று புரியும். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை, உனக்கான நல்லதை செய்வதற்கு, உனக்கு நினைத்த காரியத்தை நீ நடத்தி தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது எதை எப்படி செய்தால் நீ மகிழ்ச்சி கொள்வாயோ அதை அப்படியே செய்து கொண்டு இரு. என் தங்கமே, இதுதான் வேண்டும். நீ மட்டும் உன் வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும் என்று உன் முடிவை தானாகவே எடுக்க முயற்சி செய்யாதே. உன் துணை உன்னருகில் இருக்கும் பட்சத்தில், உன் துணை உனக்காகவே இருக்கும் பட்சத்தில் நீ அவர்களிடம் கேட்டு முடிவை எடுப்பது தானே நல்லது. அப்படித்தான் பல விஷயங்கள் பல பேர் அங்கு காத்திருக்கும் போதே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றது. சரி, போனதெல்லாம் போகட்டும். இனி எப்படி இருந்தாலும் உனக்கான வேலையை செய்து முடிக்க உன்னை என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நினைவில் கொள். நடக்க இருக்கும் நல்லதை நானே நடத்தி தர காத்திருக்கும் போது இனி நீ எடுத்து வைக்கின்ற செயலை நானே செய்ய காத்திருக்கும் போது உனக்கு வேண்டியது தருவதை தவிர இங்கு நான் இங்கு வேறொன்றும் செய்ய போவதே இல்லை. நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்ய வந்து விட்டேன். உன்னை புரிந்து கொள்கின்ற உறவு உன்னை வந்தடையும் போது நீ வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, இழந்ததை விட சிறப்பான ஒரு மாற்றத்தையும் சிறப்பான ஒன்றையும் தருவதற்கு இந்த அப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் நமக்கு சாதகமாக இந்த அப்பன் நடத்தி தருவான் என்று எண்ணிக்கொள். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.